இல்லை, அவர் நடந்த சில கசப்பான சம்பவங்கள் நிறைய நம்ம தமிழ்நாட்டில் நடந்துருச்சு. அதன் மூலமாக அவர் டோட்டலாக எதுக்குமே நான் வரமாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் வெளில போனார். பல வருடங்களாச்சு அவர் இதுக்குள்ளே வந்து இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது உள்ளுக்குள்ளே வர்றார். அதற்கு முன்னோட்டமாக நீங்கள் வெளிநாட்டில் நடக்கிற கார் சம்மந்தப்பட்ட சம்பவங்களில் ரசிகர்கள் வரும்போது பேசுகிறது, செல்ஃபி எடுக்கிறது, இவர் எடுத்து கொடுக்குறது, அவர்கிட்ட பேசுகிற விஷயங்கள் நிறையா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய இன்டர்வியூஸும் வந்து நிறையா கொடுத்தாரு. அதில் தான் விஜய் பற்றின பேசின விஷயங்கள் தெறிக்க விட்டது. அதை கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்பயுமே ஒரு மனிதன் வந்து கொஞ்சம் மாறுறது ஒரு டைம், அதாவது எல்லாமே எடுக்கும் நமக்கு. இப்போ அவர் நடந்த அந்த அனுபவங்களெல்லாம் கொஞ்சம் விலகி போனார். நீங்கள் என்னுடைய படத்தை நான் தர்றேன், நீங்கள் படத்தை பாருங்கள், கொண்டாடுங்க, உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள், பொண்டாட்டி பிள்ளையை பாருங்கள், உங்களால் தான் நாங்கள் நல்லாயிருக்கோம் அப்படிங்கிறத அஜித் சொன்னார். அப்படிங்கும்போது ரசிகர்கள் வந்து அந்த செலிப்ரேஷன் கூட நீங்கள் வந்து எப்போ வேணுமோ அதோட முடிச்சிருங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டக்ட் பண்ணார். பட் என்ன ஒரு ஆதங்கம் நீங்கள் சொன்னது மாதிரினா, இங்கே இருக்க ரசிகர்களையும் மீட் பண்ணி சந்தித்து ஒரு ஒன்றும் இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஃபோட்டோஸ், ஒரு one day nine to six ஒரு கால் ஷீட் மாதிரி ஒவ்வொருத்தரையாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இல்லை ஒவ்வொரு மாவட்டத்தை மட்டும் கூப்பிட்டு எடுத்தாருன்னா கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது அஜித் இனிமேல் பண்ண போகிறதா ஒரு தகவல் வருது. எவ்ரி மந்த் ஒரு சண்டே ஒவ்வொரு மாவட்டத்தையும் கூப்பிட்டு டக்கு டக்குன்னு ஒரு நைன் டு சிக்ஸ் கால் ஷீட்டில் ஒரு புகைப்படம் எடுத்து அது ஒரு செகண்ட் பேசிட்டு அனுப்புறது மாதிரியான ஒரு வேலைகள் பண்ண போகிறதா உனக்கு ஒரு தகவல் வருது. பட் அவருடைய மூடை பொறுத்து தான் அது.